ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் Suna Pana Gaming பேசியிருந்தேன். வீடியோவை இன்ன வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு தரமான பிஆர் மேட்ச் தான் நம்ம விளையாட போகிறோம். லூட்டை ஃபஸ்ட்டு அடித்து முடிச்சிடலாம். லூட்டெல்லாம் அடித்து வச்சு எனிமி எங்கேயாவது இருக்கானா ஃபஸ்ட்டு பார்க்கலாம். குலால் இருக்குது, எனிமி எவனாவது இருக்கானான்னு பார்க்கலாம். இங்கடா, ஐயோ மிஸ் ஆயிடுச்சுங்க. ஐயோ செட்டிங்ஸ் கொஞ்சம் கோளாறாக இருக்குது. நீங்கள் நம்ம சுற்றி நம்ம அடிக்க பார்க்கலாம். சண்டை போட்டுன்னு தான் இருக்காங்க இன்னும். போகலாம் போகலாம் போகலாம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. எனக்கு ஒரு ஓசிக்குது. ஐயோ ஐயோ, இப்பெல்லாம் லூட்டாச்சா எப்படா? டேய் டேய், ஒரே இடத்துல உட்காந்து லூட்டச்சுன்னுக்குறாங்க. சரி இல்லைங்க, வேற எவனாவது இருக்கானான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை யாரெல்லாம் கடைசி வரைக்கும் பார்க்குறீங்களோ ஒரு ஹார்ட் சிம்பிளை மட்டும் போட்டு விடணும். ஏன்னா எவ்வளோ மேலே இறங்குறாங்க, எங்கேருந்து வரான்னு தெரியலையே. இதோ இருக்காங்க, ஒரே ஒன் டாப் தான். ஏண்டா இந்த சைடு குளால் போடாமல் அந்த சைடு குளால் போட்டால் எப்படா? எங்கள் லூட்டெல்லாம் அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. எவ்வளோ லூட்டு இருக்குங்க? இதே கண்ணையும் வச்சுக்கலாங்க, வேறு எந்த கண்ணும் வேணாம். இவனுங்க யாரோ வந்த மாதிரி இதே. ஐ MP5ல இவனுக்கு ஒரு ஹெட் வச்சாச்சு. இன்னொருத்தன் வந்துட்டான். போச்சு, அந்த கேட்டஸ்க்குள்ளேயே கிடப்புங்க. குளால் போட முடியல. போச்சு போச்சு போச்சு, அடிச்சிட்டாங்க. குளால் நானாக முக்கிறேன் பார்த்தா அது பிளாக் ஆகிருக்கு. சரி வாங்க, திருப்பி நம்ம இறங்கிடலாம். இன்னொரு எனிமி சண்டை போட்டு இருக்கிறான், பின்னாடி இறங்கியாச்சு. வரும்போதே சுற்றியில் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இன்னும் அடிச்சுன்னு தான் இருக்காங்க. போடுறா போடுறா போடுறா. இன்னும் 2 புல்லட் செம்மையாக இருக்குங்க சுற்றி இல்லைனா. ரெண்டே அடிதான் செத்துறான். சரி நீங்கள் டக்கு டக்குன்னு லூட் அடிச்சுட்டு இனிமே வர சொல்ல இங்கேருந்து வேறு இடத்துக்கு போகணும். கோடு கண்ணெல்லாம் வேணாங்க, ஏகே எடுத்துக்கலாமா? ஏகே எங்கடா? இந்த ஒரு கேகே அதுக்குள்ள இறங்குறாங்க. இன்னொருத்தவன் திருப்பி அவனே தாங்க. இல்லை டே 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 விட்டா ஏன் எழுத்து கம்மி பண்ணிருப்பான் போல. ஐயோ ஐயோ, சுற்றி வந்துட்டாங்க. 2 ரூபா சுற்றி கால் போட்டுக்கிறேன். போடாச்சு, டக்குன்னு வெளியில போடுவாங்க. அவன் வேற வெளியே தான் இருக்கான், சுற்றுறானே. சரி பார்த்துக்கலாம். 3 மெடிக்கல் போட்டாச்சு. இப்போ எங்கே இருக்காங்க? சைடில் தாங்க இருக்கான். நாங்கள் உடைக்கிறது தான் மேலே விடுவோம்.
கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்கான். வந்தாச்சு, தூரம் போயிட்டான். ரெண்டே அடித்தான் வேலை விட்டு வெளியே போனவனே. எங்கடா ஏய் தம்பி இங்கே வா. ஆளே காணுமே, சரியில்லையே. இதை போட்டுட்டான். எங்க ஆளே காணோம்? போச்சுடா. டேய் எங்கடா அடிக்கிற? இந்த ஜோன் மாரி வேற ஒன்று போட்டு விட்டாங்க. அதுக்குள்ளே இந்த வேற டேமேஜ் விடும். எங்கடா அது? இங்கே தான் ஃபயர் பட்டனு சவுண்டு கேட்டுச்சு, ஆளே காணோம். சரி நம்ம டிராஃப் வச்சுக்கலாம். க்ரோஸாக இருக்குது, எடுத்துக்கலாமா? பேசாமல் க்ரோஸாகவே எடுத்துக்கலாமா, நல்லா தான் இருக்கும். திருப்பி வந்துட்டாங்க முன்னாடி. கரெக்டாக இங்கே நில்றா, ஓடுறான். டே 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 நில்றா நில்றா, அடி வாங்கிட்டு ஓடுறாங்க. போச்சுங்க போச்சுங்க. என்ன இவன் ஆட்டை காமிச்சிக்கினே இருக்கான். சரி, ஏற்கனவே இவனை ஒரு வாட்டி அடிச்சாச்சு, இருந்தாலும் இன்னொரு வாட்டி. எங்கடா எங்க இந்த கதவை காணோம்? அங்கே ஒரு எனிமி வேற ஓடுறான். நில்லுங்க, ஃபஸ்ட்டு இவனை முடிச்சுட்டு போயிட்டு அவன்கிட்ட பார்ப்போம். தலைவன் இங்கே தாங்க இருக்கான். நில்றா நில்றா, அதுக்குள்ளே கொலை போட்டான். திருப்பி ஒரு அடி அடிச்சாச்சு. 103 வாங்கிட்டாங்க. இன்னும் டே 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 ஏன் சரியில்லையே. நில்றா, உக்காந்து உட்காந்து ஏற்றுக்கிறானே. ஆடு மாட்டிக்கிச்சு. ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, ஃப்ரெண்ட் ஆகிட்டான். இவனை ஃபஸ்ட்டே நான் தான் அடித்தேன். சரி விடுங்க, தம்பிக்கு போய் வாங்கி கொடுப்போம். தம்பி அல்லேக்கா நம்ம பின்னாடியே வந்துரு சரியா? என் வண்டியே போய் மாட்டாதடா, என் பின்னாலே வாடா. இவன் வேற எனிமி ஓடனா ஆளே காணோம். பின்னால் வரானா இல்லையாங்க இவன்? வரா வரா வரா. தம்பி வாடா சீக்கிரம். இவனை கூட்டிகிட்டு போயிட்டு சாவச்சிடலாமா? இல்லை இல்லை இருக்கட்டும், நம்ம கூடயே இருக்கட்டும். எங்கங்க இந்த சைடு எனிமி காமிச்சது, எனிமியை காணோம். வராடே கூடயே வாடா, தொலைஞ்சிட போற. நமக்குன்னே ஒரு பையன் வந்து மாட்டிக்கிறான். எனிமியே காணுமே, சரியில்லையே. இன்னும் ஒரு 16 பேர் இருக்காங்க. போட்டுடலாமா இவனை? தலைக்கு ஏமாச்சாச்சு. ஏய் கோடுகள்லாம் எனக்கு வேணாம்டா டேய், என்கிட்ட குரோதா இருக்குடா, நீ எடுத்துக்கூடா. சரி விடுங்க, பாவம் பையன் தப்பிச்சு போட்டோம். இந்த சைடு எனிமே இல்லைங்க. இல்லை இல்லை இங்கே தான், இங்கே காட்டுது, எங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஓ அது இவனா?
என்னடா இது ரெட் கலரில் காமிக்குதுன்னு யோசிச்சேன். பார்த்தா அது நம்ம கூட இருக்க பையன். தம்பி அண்ணன் கூடயேவா? அங்கே ஒரு எனிமி காட்டுது. நம்ம போயிட்டு அடி வாங்கி செத்துறாதடா, கூடயே வாடா. ஆனால் ஒரு அடி அடிச்சுன்னு தான் செத்துட்டு இருப்பான். முன்னாடி வேற எனிமி இருக்கான். எங்க நம்மளை ஆளை காணோம். இருக்கான். போய் போய் செத்துறாதடா, வெயிட் பண்றா. அடிக்கிறாங்க அவன். நம்ம பின்னால் போயிட்டு பேக்கப் கொடுக்கலாம். தான் இருக்கான். நின்றா நின்றா நின்றா. ஏய் கேரக்டர் போட்டான் ஓடிட்டோனா. டேய் நில்றா நில்றா, இன்னும் ரெண்டு. ஐயோ வண்டியை கொளுத்த முடியாது போலயே. என்னங்க ஓடிட்டான். போச்சுங்க, தப்பிச்சிட்டான். என்னடா டேய் நம்ம பையனை காணுமே. தம்பி அங்க இருக்குங்க உங்களாடு. உயிரோட தான் இருக்கானா? உயிரோட தான் அங்க இருக்கான். நான் கூட செத்துட்டான்னு நினைச்சேன், சாவலை. தலைக்கு ஏன் மச்சான் போட்டுடலாமான்னு. நான் இருக்கட்டும். இங்கே தாங்க எனிமி இருக்கான். ஆனால் எங்கே இருக்கான்னு தான் தெரியலை. அங்கே இருக்காங்க. இங்கேருந்து தப்பிச்சு ஓடினாங்க. கட்சி வாங்கிட்டே செத்துட்டான். இங்கே என்ன ஒரே சண்டை? என்னடா உள்ள குழால படிச்சிருக்கீங்க? சாவச்சிங்கடா அவனை. இன்னும் இவன் வரான். அவன் எங்கங்க? ஐயோ அவனை தொலைச்சிட்டோமா, அவன் செத்துட்டாங்க. இவன் யாரா அடுத்தது? டேய் டேய் நில்றா எப்பா, எனக்கு வேற ஹெச்பி இல்லை. மடி போட்டு ஏ வேணாடா. ஐயோ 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 போட்டாங்க குழால. ஐயோ போச்சுங்க.